ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB results எப்போ நமக்கு கொடுக்க போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ PGTRB உடைய ரிசல்ட்ஸுக்காக நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா 10,90,000 பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ உங்களுடைய ரிசல்ட்ஸ் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பீப்புள்ஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. நிறைய ஆசிரியர் பெருமக்களும் சரி ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங் அப்படின்றத நம்ம கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். 10 லட்சம் பேர் பக்கம் இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுடைய முடிவுகள். ஸோ நம்ம டெட்லைனுக்கு வந்தாச்சு. முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய முடிவுகள் அப்படின்றது நமக்கு கேள்விக்குறியாக இருக்குது. இதுவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அப்டேட்டுமே கொடுக்கல. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வுகளில் பழைய வேக்கன்சிஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, பழைய டேட் முடிஞ்சு போச்சு ஒன்றை விட்டு தெரியாதவங்களாம் எடுத்துகிட்டு புதிய வேக்கன்சிஸை அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. அவர்களுடைய கோரிக்கை என்ன பண்ண போகுது அப்படின்றது நம்ம பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம். ஸோ TRB எல்லாருமே இந்த லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே பார்த்துட்டு தாங்க இருப்பீங்க. ஸோ அதில் ஒரு விஷயந்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கு, ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய அந்த தேர்வுடைய முடிவுகளை நமக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிடலாம் அப்படின்றத யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் எஃபெக்ட் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியணும் அப்படின்றதுக்காக. அது மட்டுமே இல்லை, முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் உயர்வையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த நாள் வேகன்சி இருக்கா, இந்த நாள் வேக்கன்சிஸ் உயர்வு இருக்கா, என்றைக்கு தான் அந்த வேக்கன்சிஸ் உயர்வு கொண்டு வரணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கண்டிப்பாக 100% வேக்கன்சிஸ் வந்து உயர்த்த போகிறது உண்மையான தகவல் மட்டும்தாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் அதிகளவு வேக்கன்சிஸை இந்த டைம் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ TRB வந்து பார்த்திங்கன்னா அந்த தகுதி மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதுங்க, நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தான் பிஜி நம்மளுடைய TRB நம்மளுடைய புதிய அப்டேட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு உடைய முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதலான மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்க. ஸ்டார் கேள்விகளை வேகமாக ஒரு பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, ஆனாலும் பீஸ் போட்டணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் கேள்விகளுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே 5லிருந்து 8 மதிப்பெண்கள் வழங்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஸ்டார் கேள்விகளை நீங்கள் உடனடியாக உதாசனப்படுத்த வேணாம். அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து இந்த TET தேர்வு. ஸோ நம்மளுடைய பார்வதி அவர்கள் ஒரு சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. TET தேர்வு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. TET ஸோ ஆசிரியர்களுடைய முக்கியமான தேர்வு, வாழ்நாளையே மாற்றக்கூடிய தேர்வு, வாழ்நாள் முழுவதும் சாதனையாளர்கள் அப்படின்ற மாதிரி வாழ்நாளை மாற்றக்கூடிய தேர்வு. நிறைய ஆசிரியர் பெருமக்கள் தற்சமயம் லீவ் போட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம் தான் ரோட்டோரத்தில். ஸோ அடுத்தடுத்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் சில முக்கியமான தகவல்கள் வந்துட்டுருக்கு அப்படின்னா திடீர் தகவல் சொல்லாமல் அப்புறம் என்ன அது. ஸோ இந்த பேஸ் பண்ணி தாங்க வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. TRB மக்களே, தயவுசெய்து நீங்கள் தயாராக இல்லைங்கள். அடுத்தடுத்த தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் பேஸ் பண்ணிக்கலாம். ஸோ TRB மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. என்ன? ஸோ மக்களை, இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் உடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB உடைய ரிசல்ட்ஸ் எப்போ நமக்கு கொடுக்க போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ PGTRB உடைய ரிசல்ட்ஸுக்காக நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா 10,90,000 பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ உங்களுடைய ரிசல்ட்ஸ் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பீப்புள்ஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. நிறைய ஆசிரியர் பெருமக்களும் சரி ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங் அப்படின்றத நம்ம கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். 10 லட்சம் பேர் பக்கம் இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுடைய முடிவுகள். ஸோ நம்ம டெட்லைனுக்கு வந்தாச்சு. முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய முடிவுகள் அப்படின்றது நமக்கு கேள்விக்குறியாக இருக்குது. இதுவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அப்டேட்டுமே கொடுக்கல. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வுகளில் பழைய வேக்கன்சிஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, பழைய டேட் முடிஞ்சு போச்சு ஒன்றை விட்டு தெரியாதவங்களாம் எடுத்துகிட்டு புதிய வேக்கன்சிஸை அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. அவர்களுடைய கோரிக்கை என்ன பண்ண போகுது அப்படின்றது நம்ம பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம். ஸோ TRB எல்லாருமே இந்த லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே பார்த்துட்டு தாங்க இருப்பீங்க. ஸோ அதில் ஒரு விஷயந்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கு, ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய அந்த தேர்வுடைய முடிவுகளை நமக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிடலாம் அப்படின்றத யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் எஃபெக்ட் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியணும் அப்படின்றதுக்காக. அது மட்டுமே இல்லை, முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் உயர்வையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த நாள் வேகன்சி இருக்கா, இந்த நாள் வேக்கன்சிஸ் உயர்வு இருக்கா, என்றைக்கு தான் அந்த வேக்கன்சிஸ் உயர்வு கொண்டு வரணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கண்டிப்பாக 100% வேக்கன்சிஸ் வந்து உயர்த்த போகிறது உண்மையான தகவல் மட்டும்தாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் அதிகளவு வேக்கன்சிஸை இந்த டைம் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ TRB வந்து பார்த்திங்கன்னா அந்த தகுதி மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதுங்க, நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தான் பிஜி நம்மளுடைய TRB நம்மளுடைய புதிய அப்டேட்டை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு உடைய முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதலான மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்க. ஸ்டார் கேள்விகளை வேகமாக ஒரு பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, ஆனாலும் பீஸ் போட்டோம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் கேள்விகளுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே 5லிருந்து 8 மதிப்பெண்கள் வழங்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஸ்டார் கேள்விகளை நீங்கள் உடனடியாக உதாசனப்படுத்த வேணாம். அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து இந்த TET தேர்வு. ஸோ நம்மளுடைய பார்வதி அவர்கள் ஒரு சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. TET தேர்வு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. TET ஸோ ஆசிரியர்களுடைய முக்கியமான தேர்வு, வாழ்நாளையே மாற்றக்கூடிய தேர்வு, வாழ்நாள் முழுவதும் சாதனையாளர்கள் அப்படின்ற மாதிரி வாழ்நாளை மாற்றக்கூடிய தேர்வு. நிறைய ஆசிரியர் பெருமக்கள் தற்சமயம் லீவ் போட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம் தான் ரோட்டோரத்தில். ஸோ அடுத்தடுத்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் சில முக்கியமான தகவல்கள் வந்துட்டுருக்கு அப்படின்னா திடீர் தகவல் சொல்லாமல் இப்போ என்ன அது. ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. TRB மக்களே, தயவுசெய்து நீங்கள் தயாராக இல்லைங்கள். அடுத்தடுத்த தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஸோ TRB மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. என்ன? ஸோ மக்களை, இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் உடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.